Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிற பாருங்க. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். அல்லேலூயா. இப்ப இந்த வசனத்துடைய அர்த்தத்தை நல்லா கவனிங்க. நம்ம நன்மை செய்யும் பொழுது ஏற்ற காலத்திலே அதனுடைய பலனை கர்த்தர் நமக்கு தருவார். அல்லேலூயா. அப்ப என்ன செய்யணுமா, நம்ம தளர்ந்து போகக்கூடாது. அதனால அவங்களுக்கு உதவி செய்துட்டே இருக்காங்க, நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தொந்தரவு பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, உதவி செய்துகிட்டே இருக்கமேன்னு சோர்ந்து போயிடக்கூடாது. அல்லேலூயா. என்ன பண்ணணும்? நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, இருப்போமாக. அல்லேலூயா. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் பாருங்க, தளர்ந்துடக்கூடாது. என்ன இது, நம்ம உதவி செய்து என்ன நமக்கு பலனு? நம்ம இப்படியெல்லாம் உதவி செய்யறோம், ஆஹ் விதவைகளுக்கு உதவி செய்யறோம், இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறோம், ஆனா நம்ம இப்படி நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு சோர்ந்து போயிடாதீங்க. ஏற்ற காலத்திலே கர்த்தர் அறுக்க செய்வார். அது மட்டும் இல்ல, அதுல பத்தாவது வசனம் சொல்லுவார், ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்து தக்கதாக யாருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்ய கடவோம். அல்லேலூயா. இதை நல்லா கவனிங்க. ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக, அப்ப சமயத்துக்கு தக்கதாக யாருக்கு விசேஷமாக நம்ம உதவி செய்யணுமா? விசுவாச குடும்பத்தாருக்கும் நன்மை செய்ய கடவோம். அல்லேலூயா. நீங்க சபையில பாக்குறீங்களா? அஹ் ஒருவேளை உதவி, அவங்க ஒருவேளை சாப்பாட்டு கூட உதவி இல்லாம சபையில பாக்குறீங்களா? அவங்களுக்கு நன்மை செய்யுங்க, நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அதுதான் ஏசப்பா நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நம்முடைய கையே எப்படி இருக்கணும்? உதவி செய்யற கையா இருக்கணும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, விசுவாச குடும்பத்தாருக்கு, அது நல்லா பாருங்க, விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்ய கடவோம். நன்மை செய்வோம், கர்த்தர் ஏற்ற காலத்திலே நம்மை பலன் தருவார். பலனை ஒரு நாள் நமக்கு தராம இருக்க மாட்டார். அல்லேலூயா. பாருங்க, கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கூட்டி கொடுக்கப்படும். அப்படி சொல்லுகிற தேவன் நமக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, விசுவாச குடும்பத்தாருக்கு உதவி செய்யும் பொழுது நமக்கு கர்த்தர் உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, மே துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, மே துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்தி தருகிற வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.